கனடாவிலே வான்கூவரிலே போலீசாரின் தடையை மீறி தப்பிக்க முயன்ற நபரொருவர் போலீஸ் வாகனம் மீது தன்னுடைய காரை மோதிய குற்றத்திற்காக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஜூன் 23 அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு நேரத்திலே லாங்ஃபோர்ட் பகுதியிலே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த மேற்கு கரை RCMP அதிகாரி ஒருவரினுடைய கார் மீதுதான் இந்த மோதல் சம்பவம் நடத்தப்பட்டிருக்கின்றது. 2002 மாடல் செர்வலட் மலிபு ரக கார் ஒன்றினை சந்தேகத்தின் பேரிலே அந்த போலீசார் நோட்டமிட்டிருக்கிறார். அந்த காரின் நம்பர் பிளேட் திருடப்பட்ட நம்பர் பிளேட் என்று சொல்லி கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து அந்த காரை நிறுத்துமாறு போலீஸ் அதிகாரி சைகையை காட்டியிருக்கின்றார். ஆனால் ஓட்டுநர் சைகையை சட்டை செய்யாமல் வேகமாக நிறுத்தாமல் சென்றிருக்கின்றார். உடனடியாக சுதாகரித்துக் கொண்ட போலீசார் சூக் ரோட் பகுதியிலே தற்காலிக சாலை தடையை ஏற்படுத்தி அந்த காரை மடக்க முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மர்ம நபர் போலீசாரின் தடையை மீறி வேகமாக காரை ஓட்டிச் சென்று அங்கு நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் வாகனம் மீது மோதியிருக்கின்றார். இந்த திடீர் தாக்குதலால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியிருந்தது. விபத்தை தொடர்ந்து காரில் இருந்த 36 வயதான ஓட்டுநரை போலீசார் உடனடியாக கைது செய்தார்கள். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்திலே யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.